இன்றைய Panjangam June 12, 2024, 12/6/2024, Tamil குரோதி வருடம் வைகாசி மாதம் 30ஆம் நாள் புதன்கிழமை. மகம் நட்சத்திரம் மதியம் 2:13 வரை, அதன் பிறகு பூரம் நட்சத்திரம். வளர்பிறை சஷ்டி திதி மாலை 7:18 வரை, அதன் பிறகு சப்தமி திதி. சித்த அமிர்த யோகம். மகர ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று சஷ்டி விரதம், ஆரண்ய சஷ்டி. இன்றைய நல்ல நேரம் என்னும் சுபஹோரைகள் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, 9 மணி முதல் 10 மணி வரை, பிற்பகல் 2 மணி முதல் 3 மணி வரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை. ராகு காலம் நண்பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை நேரம் காலை 10:30 மணி முதல் நண்பகல் 12 மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன், சுக்கிரன், புதன், குரு, சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்று மாலை 5:59 சுக்கிரன் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இன்றைய ராசிபலன்: மேஷ ராசி. 5ஆம் இடத்துல சந்திரன், சனியின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால உங்கள் குழந்தைகளுடன் இன்று மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன்பிறப்புகளுடனும் இன்று தேவையற்ற வாக்குவாதங்கள் ஏற்படும். உங்களுடைய கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி சில வார்த்தைகளை கேட்டு உங்களுக்கு மனசஞ்சலம் ஏற்படும். ஆனால் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல எந்த பாதிப்பும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இன்னைக்கு சாயந்தரம் 6 மணி வரைக்கும் சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்காரு. அதன் பிறகு 3ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. 3ஆம் இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறது உங்களுக்கு நற்பலன்களை ஏற்படுத்தும், நல்ல நண்பர்களை அறிமுகப்படுத்தும். மாலைக்கு பிறகு சில நண்பர்களால் ஆதாயமும் வளர்ச்சியும் ஏற்படும். வழக்குகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் சந்தோஷம், உடன்பிறப்புகளால் சந்தோஷம். ஆனால் குழந்தைகளுடன் சிறு மனஸ்தாபம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் பதவி சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இனிமையான வார்த்தைகளை பேசி நண்பர்களை அதிகப்படுத்திக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்றது. 7ஆம் வீட்டு அதிபதி 3ல போய் மறையிறாருன்னு கவலைப்படாதீங்க. இன்னைக்கு சாயந்தரத்துக்கு மேல உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக சில உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரிய வெற்றி ஏற்படுகின்ற நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் காரணமாக அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஃபீஷியலாக நீங்கள் நிறைய வேலை பண்ணுவீங்க. இன்னைக்கு ஒர்க் லோடு ஜாஸ்தி இருக்கிறதுனால உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடம்பும் மனசும் ஒரு உத்வேகத்தோடு செயல்படுவீங்க. காரணம் ராசியில செவ்வாய் இருக்கிறதுனால. அதனால கொஞ்சம் உடம்பு உஷ்ணம் ஆகாமல் பார்த்துக்கிறது நல்லது. மற்றபடி இன்று உங்களுக்கு தனவருமானம் ஏற்படும்.
ரிஷப ராசி. ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திரன், ராசிநாதன் சுக்கிரன் இன்று மாலைக்கு பிறகு 2ஆம் இடத்திற்கு பயிற்சி ஆகிறதுனால இனிமையான வார்த்தைகள் பேசுவீர்கள். உங்கள் நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். நண்பர்களுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல இன்று அனாவசியமான மன வருத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் இனிமையா பேசணும்னு நினைப்பீங்க. அதனால உங்களுக்கு இனிமையான வார்த்தைகளை பயன்படுத்துவதன் மூலமாக சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாருடனான மனஸ்தாபத்தில் சிறு சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. நல்ல இனிமையாக தான் பேசுறீங்க, நல்ல வார்த்தை தான் பேசுறீங்க. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். ஆனால் குடும்பத்தில் மட்டும்தாங்க பிரச்சனை. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக உழைப்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. சில சமயம் உங்களுக்கு தேவைக்காக, உங்களுடைய தேவைக்காகவோ அல்லது தொழில் ரீதியான தேவைகளுக்காகவோ அலைச்சலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வெளியூர் பிரயாணங்கள் உங்களுக்கு அலைச்சலை ஏற்படுத்தும். பொருட்களின் மீது கவனமாக இருக்கணும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தூக்கமின்மை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் சோர்வு, உடல் சஞ்சலம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை. காரணம் என்னன்னா, விரயஸ்தானத்துல சனியின் பார்வையில செவ்வாய் இருக்கிறதுனால ஒரு விதமான பதட்டம் ஏற்படுகின்ற சூழ்நிலை. வழக்கு சார்ந்த விஷயங்கள் செலவுகளை ஏற்படுத்தும். மிதுன ராசி. 3ஆம் இடத்துல சந்திரன் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை மூலமாக சில அறிவுரைகள் கிடைச்சதுன்னா அது உங்களுக்கு வழக்குகளில் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நன்மைகள் ஏற்படும். இளைய சகோதரர்களுடன் இருந்து வந்த கருத்து மோதல்கள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகளில் அனுகூல பலன்கள் ஏற்படும். நீங்க வேலை செய்கிறவராக இருந்தால் இன்னைக்கு வேலையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி பெருமை மிகு செயல்பாடுகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கௌரவம் சார்ந்த விஷயங்களில் இன்று முன்னேற்றம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பெரிய மனிதர்களின் தொடர்பின் மூலமாக உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படும். வருமானம் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரித்து வார்த்தை விரயங்கள் ஏற்படுத்தினாலும் சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு பெருமைகள் ஏற்படும். நண்பர்களுக்காக செலவுகள் செய்வீர்கள். அதனால பெருமை ஏற்படுமே தவிர மற்றபடி செலவில்லாமல் எந்த பெருமையும் கிடைக்காது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோக ரீதியாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்பட்டதுன்னா அது உங்களுக்கு வளர்ச்சியை தரும். அதே சமயம் மேல் அதிகாரிகளின் தேவைகளுக்காக செலவுகள் செய்வீர்கள். நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையின் சந்தோஷத்திற்காக செலவுகள் செய்யறதுனால இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். உறவினர்களின் வருகை காரணமாக மன அமைதி ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கடகராசி. குடும்பஸ்தானத்துல ராசிநாதன் சந்திரன் இருக்கிறது குடும்பத்துல முக்கியத்துவத்தை பெறுவதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. இன்று மாலைக்கு பிறகு விரயஸ்தானத்துக்கு சுக்கிரன் வருவதனால இனிமையான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கேளிக்கைகளில் பங்கெடுத்துக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படும். ஹோட்டல், இந்த மாதிரி பார்ட்டி இதுக்கெல்லாம் போறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு.
கிட்டத்தட்ட அடுத்த ஒரு 15 நாளைக்கு ஜாலி என்டர்டெயின்மெண்ட்டில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சுமூகமான சூழ்நிலை உள்ள நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வார்த்தைகளால் மரியாதை, பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு மரியாதைகள் கூடும். வாக்கு சாதுரியம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்பட்டு எதிரிகளையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். உங்களுடைய காம்படிட்டர்ஸ், தொழில்முறை போட்டியாளர்களை சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு தொழில் வளர்ச்சிக்குண்டான முயற்சிகளில் வெற்றியடைவீர்கள். அதன் மூலமாக பண வருமானம் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக உடன்பிறப்புகளால் சந்தோஷம். உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளின் திருமணம் சார்ந்த விஷயங்களில் இதுவரை இருந்து வந்த இழுபறி நிலைமை மாறி உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடகராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு பெரிய மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியான மாற்றம், எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்பட்டு அதன் மூலமாக நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிம்ம ராசி, இன்று உங்களுக்கு மனத்தெளிவு ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு நல்ல செய்தி வரும். ஆரோக்கிய விஷயத்திலாகட்டும், பண விஷயத்திலாகட்டும், கடன் சார்ந்த விஷயங்களாகட்டும் உங்களுக்கு நல்ல செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தை வழியில உங்களுக்கு சில முன்கோபமான வார்த்தைகள் பேசுவதற்கு உண்டான சூழ்நிலை அமையும். அதே சமயம் அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இன்னைக்கு சாயந்தரம் 7 மணிக்கு 6 மணிக்கு மேலே சுக்கிரன் உங்கள் லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. அதனால உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுகின்ற சந்தோஷகரமான நாள். குதூகலத்துடன் செயல்படுவீர்கள். உறவினர்களின் கிண்டல் கேலி பேச்சுக்களுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அடுத்தவர்களை கிண்டல் செய்து பேசி சந்தோஷப்படுவீர்கள். குடும்ப வருமானம் அதிகரிக்கிறதுக்குண்டான யோகம் ஏற்படும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கலைத்துறை நண்பர்களுக்கும் மீடியா தொழில் செய்பவர்களுக்கும் தொழில் வளர்ச்சிக்குண்டான வாய்ப்புகள் தேடி வரும். புதிய வாய்ப்புகள் தேடி வர்றதுனால சந்தோஷத்திற்கு குறைவு இருக்காது. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு அதிகாரிகள் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படும். பதவிக்காக காத்து கொண்டிருக்கும் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். கன்னி ராசி, விரயஸ்தானத்துல சந்திரன் இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. உங்களுடைய கௌரவத்திற்காக சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் தசமஸ்தானத்துக்கு இன்னைக்கு சாயந்தரம் 6 மணிக்கு மேல சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறதுனால உங்களுடைய தொழில் ரீதியான முயற்சிகள் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தும். அதனால கொஞ்சம் செலவுகளை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் செலவுகள் ஏற்படும் அல்லது தந்தையின் பூர்வீக சொத்து விஷயமா ஏதாவது லீகல் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மனக்கவலைகள் அதிகரிக்கக்கூடிய சஞ்சலமான நாள். உங்களுடைய கடந்த கால நினைவுகள் அல்லது கடந்த காலத்தில் நீங்கள் செய்த தவறுகளை நினைத்து மன வருந்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா எதிர்காலத்தை பற்றிய சிந்தனை அதிகரிக்கும்.
சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிரிகளின் தொல்லையிலிருந்து விடுபடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஏன்னா எதிரிகளால் உங்களுக்கு இதுவரை கௌரவம் சார்ந்த விஷயங்கள் சஞ்சலத்தை ஏற்படுத்திட்டு இருந்தது. அது சம்பந்தமான கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கு. அதே சமயம் அந்த எதிரிகளுக்கு உண்டான செலவுகள் ஏற்படுறதுக்கும் இன்னைக்கு வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி, லாபஸ்தானத்துல சந்திரன் இருக்காரு. அதுவும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்காரு. அதனால உங்களுக்கு பல விதமான உதவிகள் கிடைப்பதற்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். எதிர்மறையாக செயல்பட்ட நண்பர்களோ சக பணியாளர்களோ அல்லது உங்கள் வாழ்க்கை துணையோ உங்களின் தேவையை அறிந்து உங்களின் செல்வாக்கை அறிந்து உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு தயாராக இருப்பாங்க. அதனால உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படும். நண்பர்களின் உதவியை கொண்டு உங்களுடைய புதிய வியாபாரத்தை துவக்குவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், ராசிக்கு செவ்வாயின் பார்வை. நண்பர்கள் மத்தியில் உங்களுக்கு இருந்து வந்த அவச்சொல் விலகும். நண்பர்களால் உங்களுக்கு ஏற்பட்ட தொல்லைகள் விலகிறதுனால அவங்ககிட்ட உங்களுடைய கோபத்தினால் அந்த தொல்லை விலகிறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அலுவல் ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஃபீஷியலாக அவங்க கூட ஒர்க் பண்றவங்க உங்களுக்கு சில சப்போர்ட்டிவான செயல்பாடுகளில் ஈடுபடுவார்கள். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு மாற்றம் ஏற்பட்டு பதவி உயர்வு அல்லது முக்கிய பொறுப்புகள் கிடைத்து உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்களிலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உத்தியோக ரீதியாக உங்களுக்கு சில மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அஃபீஷியலாக கொஞ்சம் படபடப்பும் பதபதைப்பும் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை. அதனால உங்களுக்கு எதிரிகள் இல்லை, உங்களுக்கு நண்பர்களே எதிரிகளாக செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். விருச்சிக ராசி, தொழில் முறையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். புதிய முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். அது சம்பந்தப்பட்ட உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு மனசுல ஒரு விதமான பதட்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கு. கடன் பிரச்சனைகள் பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது, ஏன்னா கடனை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கு. அதே சமயம் வாழ்க்கை துணையின் அந்யோன்யம் உங்களுக்கு புதிய அனுபவத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்புகள் அமைகின்ற ஒரு நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு கணவன் மனைவி உறவிலோ அல்லது நண்பர்கள் மத்தியிலோ உங்களுக்கு அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை அமைகின்றது. மாலை 6 மணிக்கு மேல உங்களுக்கு சுக்கிரன் பயிற்சியானதற்கு பிறகு உங்களுக்கு பண வருமானம் அதிகரிக்கும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். நண்பர்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். நீண்ட நாட்களாக சந்திக்காதவர்களை சந்திப்பதற்குண்டான சூழ்நிலை அமையும். அவர்கள் உங்களை தேடி வருவாங்க. அப்படியும் இல்லை அப்படின்னா உங்களுக்கு தொலைபேசி மூலமாக நல்ல செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கோ சுய தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கோ இன்னைக்கு நல்ல செய்திகள் வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மத்தியில் இருந்து வந்த ஒரு குழப்பம் நிவர்த்தியாகும். கணவன் மனைவி உறவுல அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. மாலை 6 மணிக்கு மேல் உங்களுக்கு குடும்பம் சார்ந்த நல்ல செய்திகள் மன அமைதியை தரக்கூடிய வகையில் இருக்கு. தொழில் வகையில உங்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
தனுசு ராசி, இன்று உங்களுக்கு தந்தை வழியில அல்லது இளைய சகோதர சகோதரிகள் வழியில அல்லது வழக்கு சார்ந்த வகையில நல்ல செய்திகள் வந்து மன அமைதியை தரக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான சங்கடங்கள் குறைந்து மன நிம்மதியை தரும். உங்களுடைய கௌரவத்துக்காக சில செயல்பாடுகள் ஈடுபட்டீங்கன்னா அது உங்களுக்கு செலவுகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கு. கடந்த காலத்தில் நண்பர்களாக இருந்த அல்லது உங்கள் உறவில் இருந்த சில நபர்களை மனசுல கோபத்தில் திட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் வெளியில பேச முடியாது. அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கீங்க. உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல திடீர் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குழந்தைகளின் தேவைகளுக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் வளர்ச்சிக்கான செலவுகள், குழந்தைகளின் திருமணத்திற்குண்டான செலவுகளாகவும் இருக்கலாம். அதனால பண தேவைகள் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நண்பர்கள் மத்தியில் ஒரு தேவையற்ற வாக்குவாதம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சாயந்தரத்துக்குள்ளார ஒரு சின்ன மனஸ்தாபம் ஏற்படும். ஆனால் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே சுக்கிரன் 7ஆம் இடத்துக்கு பயிற்சியாகும் பொழுது 6, 7 ஆகிய அதிபதிகள் பரிவர்த்தனை பெறுவதன் மூலமாக தொழில் முறையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தந்தையுடன் இருந்து வந்த மனஸ்தாபத்தை போக்கி தந்தையின் மூலமாக ஏற்பட்ட கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். கணவன் மனைவி உறவுல இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு நல்ல மாற்றம், நல்ல புரிதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மகர ராசி, இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அதனால மனசுல சஞ்சலம், அனாவசியமான கெட்ட பெயர் ஏற்படுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதாவது சாயந்தரத்துக்கு மேலே, சாயந்தரம் ஒரு 4 மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யாத தவறுக்கு உங்களை குற்றம் சாட்டி உங்களுக்கு தேவையில்லாத கெட்ட பெயரை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அடுத்தவங்க கிட்ட நீங்கள் கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. நண்பர்கள் மத்தியிலாகட்டும் அல்லது கணவன் மனைவி உறவிலும் சில தேவையற்ற குற்றச்சாட்டுகளுக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அனாவசியமான பண விவகாரங்களில் சிக்காமல் பார்த்து கொள்வது நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் கடன் பிரச்சனைகளுக்காக அனாவசியமான கெட்ட பெயர் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மன சஞ்சலம் ஏற்படும். கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாத சூழ்நிலை, தவறான வார்த்தைகளை கொடுத்து சிக்கலில் சிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனாவசியமான வார்த்தை விரயங்கள் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். குழந்தைகளுடன் வாக்குவாதம், கணவன் மனைவி உறவுல தேவையில்லாத குற்றச்சாட்டு, இப்படி ஏகப்பட்ட சிக்கல் இருக்கு. அதனால அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்துக்கும் கருத்து சொல்றேன்ட்டு வாயை திறந்துடாதீங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத அவமானத்தை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் இன்று மனத்தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு விஷயத்துக்கும் நீங்களா கருத்து சொல்றேன்னு சொல்லிட்டு நீங்களா எதையாவது மருந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃப் மெடிக்கேஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உங்கள் ஆரோக்கியத்தில் பாதிப்பை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தவங்களுடைய ஆலோசனை கேட்டு நடக்கிறது நல்லது. மருத்துவரை நாடுவதற்குண்டான சூழ்நிலை ஏற்படும்.
கும்பராசி, சப்தமஸ்தானத்தில் சந்திரன், ராசியில சனி, மூன்றாம் இடத்துல செவ்வாய். இந்த மூன்று கிரக அமைப்பும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. என்ன பிடிவாத குணம் மட்டும்தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. அந்த பிடிவாத குணத்தை விடுப்பதற்கு முயற்சி எடுத்தால் நன்மைகள் ஏற்படும். அடுத்தவங்களுக்காக உதவி செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள் மத்தியில், உறவினர்கள் மத்தியில் சந்தோஷம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் நண்பர்களால் அதை அடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. அவர்களுக்காக, நண்பர்களுக்காக நீங்கள் செய்யும் உதவிகள் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு அதனால் எந்த லாபமும் கிடையாது. ஆனால் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவீங்க. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண விவகாரங்களில், குடும்ப விவகாரங்களில் நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பிரிந்த தம்பதிகள் ஒன்றிணைவதற்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். பிடிவாத குணத்தை விட்டுட்டீங்கன்னா பாதி பிரச்சனை சால்வ் ஆகும். அதை புரிஞ்சுக்கிட்டு செயல்படுறது நல்லது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்களில் சில தேவையற்ற பேச்சுக்களை தவிர்த்தால் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். பிரிந்த தம்பதிகள் ஒன்றிணைவதற்குண்டான சூழ்நிலை அமையும். அதே சமயம் உத்தியோக ரீதியாக சுகங்கள் அதிகரிக்கும். மேல் அதிகாரிகளின் அன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். மீன ராசி, ராசிக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் ஆஃப்டர் மாத் எஃபெக்ட்னு சொல்ற மாதிரி உங்களுக்கு ஆப்ரேஷன் நடந்திருந்தாலோ இல்லை ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்திருந்தாலோ அது சம்பந்தமான மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் பிரச்சனைகள் பெரிதுபடுத்தப்பட மாட்டாது. ஆனால் தேவையில்லாத கடனை வாங்காமல் இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த தேவைகளுக்காக கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அலுவலக உங்களுடைய அஃபிஷியல் ரீசனுக்காகவும் கடன் வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுவும் நீங்கள் குறிப்பாக சொந்தமாக தொழில் பண்ணுறவராக இருந்தால் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படும். நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகளில் இழுபறி நிலைமை ஏற்படும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றகரமான செய்திகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. வளர்பிறை சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லை, அதனால் கவலைப்பட வேண்டாம். பட் இருந்தாலும் உடல் ரீதியான சோர்வுகளை தவிர்ப்பதற்கு முயற்சி பண்ணுவது நல்லது. அதாவது வேண்டாத விஷயங்கள்லாம் ஈடுபடாதீங்க. உடல் உழைப்பை தவிர்ப்பது நல்லது. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று காரிய அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உங்களுக்கு கடன் சுமை ஜாஸ்தி ஆகிறதுக்கு உண்டான நேரம். அதனால் நீங்கள் அடுத்தவங்க கிட்ட கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வீடு மனை சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு ராத்திரிக்கு மேலே உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் இருக்குது. வழக்கு சார்ந்த விஷயங்களில் வெற்றிகள் கிடைக்கும். நீண்ட நாளாக இழுபறி நிலைமையில இருந்த ஒரு நல்ல விஷயம் அது இத்தனை நாளாக நடக்காமல் இருந்தது, இன்னைக்கு நடந்து உங்களுக்கு மன நிம்மதியை தரும்.
இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.